Hi friends, welcomes to Guhan's kitchen. இன்றைக்கி நம்ம வந்து தங்கமயில் ஜுவல்லரியோட அந்த சேமிப்பு திட்டத்தில் ஒரு நாலு திட்டம் இருக்குது. அதில் ஏற்கனவே ரெண்டு திட்டம் வந்து நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கி மூணாவது சேமிப்பு திட்டம் என்னதுன்றதையும் அதோட ப்ரீஃப் எக்ஸ்ப்ளனேஷன் பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது நாலு வகை சேமிப்பு திட்டத்தில் ஒன்று ஃபஸ்ட்டு ஒன் வந்து டிஜி கோல்டு சேமிப்பு திட்டம், ரெண்டாவது வந்து சூப்பர் கோல்டு சேமிப்பு திட்டம், மூணாவது வந்து Future Plus, நாலாவது தங்கமகள். நான் ஏற்கனவே இந்த டிஜி கோல்டை பற்றியும் சூப்பர் கோல்டு பற்றியும் நான் வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த Future Plus Future Plus சேமிப்பு திட்டம், இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதையும் நம்ம வந்து ஆன்லைனில் ஆன்லைன்லேயும் நம்ம வந்து சீட்டு கட்டிக்கலாம். இல்லை நம்ம பக்கத்தில் இருக்கிற தங்கமயில் ஜூவெல்லரி ஷோரூமில் போயும், அதாவது தங்கமயில் ஷாப்பில் போயும் நம்ம வந்து சீட்டு போட்டுக்கலாம். ரெண்டு வகையாக சீட்டு போட்டுக்கலாம். ஆன்லைனில் எப்படி சீட்டு போடணும் அப்படின்னா, தங்கமயில் ஆப்பை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி அதில் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். Eleven months payment, one time payment eleven months கழித்து நம்ம எடுக்க முடியும். ஓகேவா? ஆன்லைனில் நீங்கள் தங்கமயில் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி போட்டுக்கலாம். ஷாப்புனா நீங்கள் பக்கத்தில் எந்த தங்கமயில் ஷாப் இருக்கோ நீங்கள் அங்கே போய் விசாரித்து செஞ்சு நீங்கள் கடையிலேயே மாஸ் அந்த ஒன் டைம் பேமெண்ட்டை போய் கட்டுற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஒன் டைம் பேமெண்ட்டு தான். அதாவது பதினோரு மாதத்துக்கு ஒரே ஒரு டைம் தான் நம்மளால் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். இப்போ என் கையில் இப்போ திடீர்னு ஒரு ஏதோ ஒரு அமௌண்ட்டு, நம்ம சீட்டு போட்ட அமௌண்ட்டோ இல்லை ஏதோ ஒரு அமௌண்ட்டு இப்போ ஒரு லட்ச ரூபா நம்ம கைக்கு வருது. அந்த அமௌண்ட்டை வந்து நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம செலவு பண்ணிடுவோம், வேறு எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணிடுவோம். இதை வந்து நம்ம இப்போ ஒரு வேஸ்டேஜ் எல்லாம் இல்லாமல் இப்போ உடனே நமக்கு நகை இல்லாட்டா நகை எடுக்கணும்னு இல்லாட்டாலும் ஒரு ஒன் இயர் கழித்து நம்ம எடுத்தால் போதும். ஆனால் வேஸ்டேஜ் கொஞ்சம் இல்லாமல் கம்மியாக நம்ம எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்கீமில் வந்து அழகாக போடலாம். அதாவது ஒன் லேக் ருபீஸை வந்து நீங்கள் ஒன் டைம் பேமெண்ட்டாக இப்போ ஜனவரி மாதம் நீங்கள் பத்தாந்தேதி உங்கள் கையில் சீட்டு முடிஞ்சு ஒரு லட்ச ரூபா வருதுன்னா அந்த ஒரு லட்ச ரூபாயை நீங்கள் அப்படியே பத்தாந்தேதி கொண்டு போய் தங்கமயிலில் போய் நீங்கள் கேட்டு விசாரித்து இந்த ஃப்யூச்சர் ப்ளஸில் வந்து நீங்கள் ஒன் டைம் பேமெண்ட்டாக ஒரு லட்ச ரூபா போட்டுட்டீங்கன்னு வைங்க. ஜனவரி மாதத்துலேருந்து அடுத்த டிசம்பர் வரைக்கும் பதினோரு மாதம் கழித்து நீங்கள் அந்த ஒன் டைம் பேமெண்ட்டு போட்டிங்கள்ல ஒரு லட்ச ரூபாய், அதுக்கு நீங்கள் வேஸ்டேஜ் கம்மியாக மேக்கிங் சார்ஜஸ் கம்மியாக நீங்கள் வந்து அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ நகை வருதோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம இப்போ நீங்கள் அதே இது பத்தாந்தேதி கையில் கிடைக்கிற ரூபாயை கொண்டு போய் நீங்கள் வந்து உடனே ஒரு பவுனோ ஒன்றரை பவுன் நகை எடுத்தீங்கன்னா அதுக்கு மேக்கிங் சார்ஜே உங்களுக்கு வந்து எவ்வளோ இருபதாயிரம் முப்பதாயிரம் வருமா? ஒரு பதினெட்டாயிரம் இருபதாயிரம் வரும்ல. இப்போ அந்த காசை வந்து நம்ம கம்மி பண்ணுறதுக்காக ஒன் இயர் சேவிங்ஸ் மாதிரி இந்த ஒன் ஒன் டைம் அமௌண்ட்டை போட்டுட்டு ஒன் இயர் கழித்து நீங்கள் வந்து மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமையோ இல்லை மேக்கிங் சார்ஜஸ் கம்மியாகவோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு சூப்பர் பெனிஃபிட்டு தான். அதாவது நம்ம கையில் லம்பாக ஒரு அமௌண்ட் வருதுன்னா நம்ம அதுக்கு வேறு தேவைக்கு இப்போ அது தேவைப்படலை, நமக்கு வந்து ஒரு நகை தான் எடுக்க போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேவா? அது ஒன் டைம் பேமெண்ட்டு மினிமம் வந்து நீங்கள் பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து போடணும். பதினஞ்சாயிரத்துக்கு கீழே போட முடியாது. பதினஞ்சாயிரம் ரூபா ஒன் டைம் பேமெண்ட்டு பதினஞ்சாயிரம் போடலாம். பதினஞ்சாயிரத்துக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் போய் போடலாம்.
அமௌண்ட்டு வந்து நம்ம இப்போ ஒரு பதினஞ்சாயிரம் ஒரு லட்ச ரூபா நான் இப்போ போடுறேன்னு வைங்க. இன்றைக்கி போய் ஜனவரி பத்தாந்தேதி போய் ஒரு ஒரு லட்ச ரூபா போடுறேன்னா அன்னைக்கு உள்ள ரேட்டு என்ன ரேட்டோ, இப்போ ஆறாயிரத்தி எழுநூறுவான்னு வச்சுக்கோங்க. ஆறாயிரத்தி எழுநூறுவானா இப்போ இந்த ஜனவரி பத்தாந்தேதி ஆறாயிரத்தி எழுநூறுவா அப்படின்னா நான் போடுற ஒரு லட்சத்துக்கு எவ்வளோ கோல்டாக சேவ் ஆகுதோ அன்னைக்கு அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு நம்ம எவ்வளோ கோல்டு வாங்க முடியுமோ அந்த கோல்டை அன்னைக்கே அவங்க நம்ம அக்கௌண்ட்டில் வந்து கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஒரு லட்ச ரூபா பத்தாந்தேதி போடுறோன்னா அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு அன்னைக்குள்ள ரேட்டு படி எவ்வளோ கோல்டு வாங்க முடியுமோ அந்த கோல்டை நம்ம அக்கௌண்ட்டில் அவங்க கோல்டாகவே கன்வெர்ட் பண்ணி வரவு வச்சுருவாங்க. அந்த கோல்டை வந்து நம்ம பதினோரு மாதம் கழித்து இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒன்றரை பவுன் வருதுன்னு வச்சுக்கோங்க. எவ்வளவு? ஒன்றரை பவுனு. இந்த ஒன்றரை பவுனை வந்து அவங்க ஒன்றரை பவுனாகவே சேவ் பண்ணி வச்சுருவாங்க. நம்ம ஒரு பதினோரு மாதம் கழித்து ஒன்றரை பவுனுக்கு மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல் இல்லை மேக்கிங் சார்ஜஸ் கம்மியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயந்தான். ஓகேவா? அதுதான் இந்த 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 ஸ்கீமில் இதுதான் மெயின். இதுவும் வந்து அதான் சொன்னோம்ல லெவன் மந்த்ஸ் ஸ்கீமு முந்நூற்றி முப்பதாவது நாள் வந்து நம்ம வந்து ரிடீம் பண்ணி எடுத்துக்கலாம். ரிடப்ஷன் இந்த இந்த சேமிப்பு திட்டத்தில் வந்து நீங்கள் வந்து ரிடீம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. க்ளோஸ் பண்ணி முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் அந்த கோல்டை போய் வாங்கிடணும். இப்போ வந்து உங்களுக்கு டிசம்பர் பத்தாம் தேதி உங்களுக்கு முடியுதுன்னு வைங்க. ஜனவரி பத்தாம் தேதி போடுறீங்க, நான் ஒரு குறிப்பி குத்து மதிப்பாக சொல்கிறேன். டிசம்பர் பத்தாம் தேதி முடியுது அப்படின்னா அந்த பத்தாம் தேதியிலேருந்து அடுத்த முப்பத்தஞ்சு நாள், அந்த முப்பத்தஞ்சு நாளைக்குள்ளே நீங்கள் போய் வாங்கணுமா. அப்படி வாங்காட்டி உங்களுக்கு எந்த பெனிஃபிட்டு, அதாவது மேக்கிங் சார்ஜஸ் பெனிஃபிட் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்காதான். நீங்களே வேஸ்டேஜ் பே பண்ணி நீங்களே வாங்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதனால நீங்கள் ரிடி ரிடீம் ஆகி முப்பத்தஞ்சு நாளைக்குள்ளே நீங்கள் போய் அந்த கோல்டு நகையை வாங்கிடணும். அடுத்து வந்து இதோட பெனிஃபிட் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம சீட்டு போடுறதுனால இதில் என்ன பெனிஃபிட்னா, சேம் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான். எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து கோல்டாக கோல்டு நகையாக நம்ம எடுத்தோன்னா எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து மேக்கிங் சார்ஜஸில் டிஸ்கவுண்ட் தராங்க. அதுவே நம்ம வந்து டைமண்டாக எடுத்தோம் அப்படின்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் தராங்க. அதுவே நம்ம வெள்ளி நகையாக எடுத்தோன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேக்கிங் சார்ஜஸே கிடையாது வெள்ளி நகையாக எடுத்தோன்னா. ஓகேவா? இந்த ஸ்கீமில் வந்து கட்டுன அமௌண்ட்டை வந்து நம்ம எந்த ஸ்கீம்லேயும் அப்படி தான், இதுலேயும் அப்படி தான். கட்டுன அமௌண்ட்டை காசாக திருப்பி வாங்க முடியாது, நம்ம நகையாக தான் எடுக்கணும். இல்லை நம்ம இப்போ ஜனவரி மாதம் நம்ம போட்டுட்டோம், பதினோரு மாதம் வரைக்கும் எனக்கு நம்பிக்கை இல்லைங்க, இல்லை எனக்கு அதுக்கு முன்னாடி அவசரங்க, எனக்கு வேணுங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்கீமை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் பெனிஃபிட்ஸ் எதுவும் கிடைக்காது. கட்டுன காசுக்கு திருப்பி காசாகவும் வாங்க முடியாது. ஒரு லட்ச ரூபா கட்டியிருக்கீங்களா, அந்த ஒரு லட்ச ரூபாய் காசாகவும் வாங்க முடியாது. அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு அன்னைக்கு ரேட்டுக்கு ஒன்றரை பவுன் வர வச்சுருக்காங்கன்னா அந்த ஒன்றரை பவுனை நீங்கள் வந்து நகையாக தான் வாங்க முடியும். ஆனால் பெனிஃபிட்ஸ் எதுவுமே கிடைக்காது. மேக்கிங் சார்ஜஸ்ஸு, ஜிஎஸ்டி எல்லாமே பே பண்ணி நம்ம நகையாக தான் வாங்க வாங்குற மாதிரி இருக்கும். அந்த பதினோரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் க்ளோஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா. இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொரு ஸ்கீம்லேயும் என்ன நுணுக்கம் இருக்குன்றது புரியும். இதில் வந்து நம்ம ஜிஎஸ்டி மற்றும் அதர் சார்ஜஸ் அதர் சார்ஜஸ் வந்து நம்ம தான் பே பண்ணணும்.
பே பண்ணணும். ஓகேவா? அவ்வளோதான். இந்த ஸ்கீம் புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரியலை இல்லை வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. இது மாதிரி வேறு எந்த ஜுவல்லரியோட சேமிப்பு திட்டமோ இல்லை வேறு ஏதாவது போஸ்ட் ஆஃபீஸ் அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மிஸ் பண்ணாமல் வீடியோவை பார்த்து ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you.